Hello MrCringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு சரிகமப சீசன் போவோட ப்ரோமோ கட்டண்டு வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நாம பார்ப்போம். அதுக்கு முன்னம் எங்களுடைய சீத்தமிழ் சரிகமபா பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு போவோம். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் என்றாலும் கடமைக்கு கொஞ்சம் சொல்லுவோம். முதலாவதாக இந்த சரிகமபா தொடங்குற நேரம் வந்து அந்த நேரத்தில் இன்னும் ஒரு தொலைக்காட்சியில் வந்து வேற லெவலில் ஒரு மியூசிக் ஷோ ஒன்று போய் கொண்டிருந்தது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, விஜய் டிவி சூப்பர் சிங்கர் ரெண்டுமே வந்து ஒரே டைம் தான் போனது. சூப்பர் சிங்கருக்கு தான் வந்து அதிகமான ரசிகர் பட்டாளம் அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் சீத்தமிழ் தொடங்கின இந்த நிகழ்ச்சி போய்க்க வந்து ஓரளவான ரசிகர்கள் வந்து இதையும் ரசித்து கொண்டு தான் இருந்தவர்கள். ஆனால் வந்து இப்போ ரெண்டும் ஒரே நேரம் என்றபடியாக வந்து ஏதாச்சும் மொண்டத்தான் ஒழுங்காக பார்க்கல. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை மத்தியாலம் கால் மத்தியாலம் டிஃப்ரெண்ட் வரும். ரெண்டுல தங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் இல்லாட்டி தங்களோட ஒத்து போகிற மாதிரி யார் இருக்கிறாங்களோ அந்த சேனலில் பார்க்க வலிக்கிட்டாங்க. இப்படியே நார்மலாக போய் கொண்டிருக்கு. சரிகமபா சீசன் டூ வருது. அடுத்ததாக சரிகமபா சீசன் த்ரீ வந்து லிட்டில் சாம்பியன் என்ற ஒரு பேரில் வந்து ஆரம்பிக்கிறாங்க, குழந்தைகளுக்கானது என்று சொல்லி. அதில் தான் சீத்தமிழோட ஒரு பலமையான போக்கு திசை மாறி எதிர்பார்க்காத ஒரு அதிவேகமாக வளர்ந்து கொண்டிருக்குது. ஏனென்று சொன்னா முதலாவது காரணம் வந்து ஈழத்தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செலெக்ஷன் எல்லாம் நடந்தது. அதே நேரம் வந்து அசானி கில்மிசா இந்த ரெண்டு நபர்களும் வந்து சீத்தமிழோட ஒரு பெரிய வளர்ச்சிக்கு வந்து காரணமாக இருக்கிறான். குறிப்பாக வந்து கில்மிசா சீத்தமிழ் மாதிரியை தெரிவு செஞ்சது, அதே நேரம் அசானி சீத்தமிழ் மாதிரியை தெரிவு செஞ்சு அங்கே போனது, குறிப்பாக டைட்டில் வின்னர் அடித்தது. இப்படியான சம்பவங்களால் வந்து ரசிகர்கள் பட்டாலும் அதிகமாகி அதிகமாகி வந்து ஒரு அதிகமான பார்வையாளர்கள் டிஆர்பி ஏறிக்கொண்டே போகுது சீத்தமிழ் சரிகமபா லிட்டில் சாம்பியனுக்கு. இதை தாண்டி சீசன் ஃபோர் தொடங்கி அதுலேயும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இலங்கையிலேருந்து வந்து எங்கிற இந்திரஜித் போயிருக்கிறாரு, அதே நேரம் விஜயலோஜம் போயிருக்கிறாரு, அதே நேரம் புலம்பெயர் தமிழர் ஷாரங்கா அவங்களும் வந்து அங்கே பங்கு பெற்றாங்க. உண்மையாகவே சந்தோஷமா இருக்கு. இந்த வாரம் தான் முதலாவது ரவுண்ட் ஆரம்பிச்சிருக்கு, ஃப்ரீ ஸ்டைல் ரவுண்ட். எல்லாருமே ஜோடி ஜோடியா பாடுறாங்க, அவ்வளோ அற்புதமா இருக்கு. குறிப்பா வந்து Balamurali, post master, auto driver அண்ணா எல்லாருமே வந்து அதாவது ஒவ்வொரு நபர்களுமே வந்து இவர்களுக்குள்ள இப்படி ஒரு திறமை இருக்கா என்ற அளவுக்கு வந்து பாடிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த முறை தான் வந்து முதல் ரவுண்ட் ஆரம்பிச்சிருக்கேன், இனிதான் சூடு பிடிக்க போகுது. இருந்தாலும் வந்து இந்த நிகழ்வை பார்க்கும்போது எல்லாருமே அதி திறமையான நபர்களாவே இருக்கிறாங்க. என்ன செய்யறேன்றே தெரியல. இன்றைக்கு சரத் பாடுற வீடியோ கிளிப் வந்து ப்ரொமோ கட்டா விட்டுருக்கிறாங்க. பூக்களே சற்று ஓய்வருங்கள். அம்மா என்னமா பாடி இருக்கிறாரு, வேற லெவல்ல அசத்தி இருக்கிறாரு. அவர் வந்து ஜட்ஜஸ் எல்லாருமே வந்து ஒழும்பி நின்று கை தட்டி வரவேற்பு செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. என்றா ஸ்டாண்டிங் ஒபேஷன்லாம் கிடைச்சிருக்கு என்று அப்படி மெய் மறந்து போட்டாங்க. அதுலயும் வந்து எங்கிற ஜட்ஜ் கார்த்தி அவர் வந்து பிரமிச்சு போய் நிற்கிறேன், என்னன்றா அப்பா அப்படி எல்லாம் பாடுறீங்கன்ற மாதிரி. அதே மாதிரி சீனிவாஸ் சார் இருக்கிறல்ல, அவர் வந்து என்ன சொல்றேன்னு சொன்னா, டேய் நீ எல்லாம் எதுக்குறா இங்க பாரு, வந்தா நேரா ஸ்டூடியோக்கு போய் ரெக்கார்டிங் சென்டர்ல பாரு, ஸ்டூடியோக்கு போய் நீ பாடலாம், மந்தளவுக்கு டேலண்ட் இருக்குன்னு சொல்லி எழுந்து போய் அவர் கிட்ட நின்று விஷ் பண்றாரு. இந்த பாடல் பாடுறது அவ்வளவு அரிதான ஒன்று அல்ல. உண்மையாவே வந்து பல பயிற்சிகள் இருக்கிற அருளினியோட பாடல். உண்மையாவே அருளினியும் அந்த மலையாள பரியன் நல்ல ஒரு பேர் டப்புன்னு மண்டையில வருதுல்ல, அவங்களும் சேர்ந்து வந்து நேந்து கிட்ட நேந்து கிட்ட நெய் விளக்கு ஏத்தி வச்சு அந்த பாடல் வந்து பாடியிருந்தாங்க. உண்மையாவே வந்து கார்த்திக் சார் ஒழுங்கி நேரடியாக போட்டார் என்று சொன்னால் அவ்வளோ பியூட்டியாக பாடியிருந்தார். அதே நேரம் வந்து அருளினிக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு திறமை ஒன்று இருக்கு, அந்த கியூட்னஸ் என்ஜாய் பண்ணி பாடுவாங்க. அவங்க கண் காது மூக்கு எல்லாமே வந்து ஒரு பாடலோட ஒரு ரசனையை வந்து சொல்லி கொண்டிருக்கும் என்று சொல்லி அடிக்கடி எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. கூடுதலாக ஒரு பாடல் ஒன்று பாடினாலும் வந்து அர்ச்சனா போய் அப்படியே கட்டியெல்லாம் முடிப்பாங்க, ஏன்டா நீங்கள் அவ்வளோ கியூட்டாக பாடுறீ என்று சொல்லி. அதே மாதிரி வந்து இந்த ரவுண்டில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், எங்களுடைய பிரியன் சரிகமபா லிட்டில் சாம்பியன் சீசன் த்ரீல வந்து பிரியன் அவரால் வந்து ப கதைக்கு இயலாது, கொஞ்சம் அப்நார்மலாக இருந்த கட்டங்களில் வந்து அவர் பாட்டு பாடுற திறமையால் வந்து சரிகமப்பாவில் ட்ராவல் பண்ணி சரிகமப மேடை அவருக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தது. அவர் வந்து சரிகமப மேடைக்கு வந்த பிறகு அவர்கிட்ட லைஃப் ஸ்டைலே மாறிட்டு கொஞ்சம் நல்லபடியாக எல்லாம் எல்லாரோடையும் கதைக்க வலிக்கிட்டு அதிகமாக எல்லாரோடையும் மூவ் ஆக வலிக்கிட்டாரு. எத்தனையோ வயசு மட்டும் அந்த சின்ன பிரியன் கதைக்கல. அவங்க வந்தவனை வந்து அந்த பிரியன் வந்தவனை வந்து எப்பவுமே வந்து கோல்டன் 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 கேட்டு அவனுக்கு எப்போ வந்தாலுமே கோல்டன் கிடைக்கும். அப்படி எல்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த பையன் வந்து சர்ப்ரைஸாக வந்து அருளினி வந்து மீட் பண்ணுறாங்க. அதாவது அந்த மேடையில் வந்து எதேச்சியாக வந்து அருளினியை கண்ணெல்லாம் பொத்திட்டு அந்த பையன் மீட் பண்ண வைக்கிறாங்க. ஏன்னா அருளினிக்கு அந்த பாய் அவ்வளோ பிடிச்சிருக்கும் போல், இந்த அவ்வளோ க்யூட்டாக இருப்பான் தானே. அதே மாதிரி ஹக் பண்ணி அந்த அரங்கமே வந்து கண்ணீர் மலையில நனைஞ்சு கொண்டிருக்கு. அதே நேரம் வந்து பிரியன் I am back என்று சொல்றாரு. அப்போ அந்த மாதிரி சம்பவங்கள் உணர்ச்சி பூர்வம் எல்லாம் தொடர்ந்தே போய்கொண்டிருக்கு. உண்மையாகவே பார்க்க என்ன சொல்றது, சரிகமப்பாவை விட்டு அங்கால ஒரு ஷோ பார்க்கறதுக்கு மனம் இல்லாமல் இருக்கும். ஓகே, இதுக்கு அங்கால அடுத்தடுத்த ஒரு ப்ரொமோ கட்டுகள் வரப்போது அதை பற்றி நான் ரிவ்யூ பண்ணுறேன். அதே மாதிரி வந்து மறக்காம வர சனி ஞாயிறு ஏழு மணிக்கு SARIGAMAPA சீசன் ஃபோர் எல்லாரும் மறக்காம பார்த்துருங்க. சரியா? இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.